ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டைலில் ஒரு வாட்டி vendakai Puli kulambu ரெடி பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கட் பண்ண ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா வதக்குனதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு புளி எடுத்து கரைச்சி அதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, சின்னதாக வெட்டின வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெ வெண்டைக்காயும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதோட ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து அந்த வெண்டைக்காயோட மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை அதோடு சேர்த்து இப்போ தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி எல்லாம் சேர்த்து ஒன்றா கிளறி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சுவையான vendakai Puli kulambu ரெடி ஆயிரும். ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.